தண்ணீர் கேட்டு தாமாக வந்தால் உயிர் நீத்தவர் யார்? தண்ணீர் கேட்டு வந்ததால் உயிர் நீத்தவர் யாருன்னு கேட்கணும்.
சேரன்.
பெருஞ்சேரல் இரும்பொறையாமா?
சேரமான் கணைக்கால் இரும்பொறை.
கணைக்கால் இரும்பொறை தான் மேம். தமிழ் இலக்கிய வரலாற்றை முதலில் தமிழ் எழுதியவர்?
காசு பிள்ளை.
கரெக்டுங்க சார். திணை மயக்கம் அதிகம் இடம்பெற்றுள்ள நூல்? திணை மயக்கம் அதிகம் இடம்பெற்றுள்ள நூல் பத்துப்பாட்டு நூல்ல ஒரு
பொருநர் ஆற்றுப்படை.
Correct madam. சங்க இலக்கிய சொற்களஞ்சியம் அந்த நூலை யார் எழுதியிருக்கார்? சங்க இலக்கிய சொற்களஞ்சியம் தண்டபாணி தேசிகர். சங்க இலக்கியத்தில் கவித்திரட்டு? சங்க இலக்கியத்தில் கவி திரட்டு பாலசுந்தரம் பிள்ளை. பாலசுந்தரம் பிள்ளை. சங்க இலக்கியத்தில் உள்ள விழா எந்த விழா?
இந்திர விழாவா?
ஆமாங்க மேடம். ஒப்பியல் நோக்கில் சங்க காலம் யாருடைய காலத்தை ஒப்பியல் நோக்கில் சங்க காலம்னு சொல்றாங்க? கதிர் மகாதேவனா. உடன்போக்கு என்ற துறையை அதிகமாக பாடிய புலவர் யார்? உடன்போக்கு.
கயமுனார்.
Okay madam. தலைமகன் தன் நெஞ்சிற்கு கூறும் கூற்றினை அதிகம் பாடியவர்? தலைமகன் தன் நெஞ்சிற்கு கூறும் கூற்றினை அதிகம் பாடியவர் யார்? இளம்பூரணர். ஆற்றுப்படைகளில் சிறப்பாக வர்ணிக்கப்படும் இசைக்கருவி எந்த கருவி? ஆற்றுப்படைகளில் சிறப்பாக வர்ணிக்கப்படும் இசைக்கருவி?
யாழ்.
Correct correct madam. அகப்பாடல்களில் போர் வெற்றி செய்திகள் எப்படி இருக்கு? எப்படி வருது? எதை வச்சு இது பண்றாங்க?
அகப்பாடல்கள்ல போர் வெற்றி செய்திகள் எப்படி இருக்குன்னு கேக்குறேன். உவமையாக இருக்காம். சங்க நூல்களுக்கு வசனம் எழுதியவர் யார்?
நாசி கந்தையா.
கந்தையா பிள்ளைங்களா?
நாசி கந்தையா பிள்ளை.
ஆ, correct madam. ஆண்டு பலவாயினும் நரையின்றி இருந்தவர் யார்? நரைமுடியே அவருக்கு இல்லை அப்படின்றவர் யார்?
பிசிராந்தையார்.
ஆ, correct madam.
பிசிராந்தையார்.
பிசிராந்தியார்.
Correct, correct madam. பத்து பாட்டின் உரையாசிரியர். ஆ, correct madam. பத்து பாட்டின் உரையாசிரியர் யார்?
நச்சினார்க்கினியர்.
ஆ, okay madam. கொடைமனம் என்றவுடன் நினைவுக்கு வரும் வள்ளல் எந்த வள்ளல்? கடையேழு வள்ளல்ல ஒருத்தவங்க கொடைமனம் அப்படி கொண்டவர் யாரு?
பேகன்.
குமணன் மேம். தூது சென்ற பெண்பார் புலவர் யார்? பெண்பார் புலவர்ல தூது போனவங்க யாரு?
ஔவையார்.
ஔவையார்.
ஔவை.
ஆ, correct madam. Correct madam. சங்க இலக்கியங்களை அமெரிக்கர்களுக்கு ஆங்கிலத்தில் அளித்தவர் யாரு?
ராமானுஜர்.
சங்க இலக்கிய
ராமானுஜர்.
ராமானுஜர்.
ஆ, Okay madam.
Ramanujar.
Okay madam. Thirumurugaatruppadai எந்த திருமுறையில் வைக்கிறாங்க?
11.
எனக்கு தெரியாது அப்பா கிட்ட.
11, 11ஆம்.
11ஆம் திருமுறை.
ஆ, okay madam. தமிழரின் பொற்காலம் எந்த கால? தமிழரின்
சோழர் காலம்.
சங்க காலம். சங்க காலம்.
ஆ, okay madam. வையை சிறப்பித்து கூறும் நூல் எந்த நூல்?
ஓ, சங்க காலம்.
பரிபாடல்.
ஆ, okay madam. Bhoothapandian மனைவி சிறந்த கல்விமான். அவர் உடன்கட்டை ஏறிய பொழுது பாடிய பாட்டு என்ன பாட்டு? எந்த நூற்றுல இருந்து பாடியிருக்காங்க? எந்த நூல்ல இருந்து? பூதபாண்டியனுடைய மனைவி சிறந்த கல்விமான். அவர் உடன்கட்டை ஏறும்போது பாடிய பாட்டு எந்த நூல்ல இருந்து பாடப்பட்ட பாட்டு?
புறநானூறுங்களா?
புரியல மேடம்.
புறநானூறுங்களான்னு.
ஆமா ஆமா ஆமா. வறுமையை சித்தரிக்கும் பத்து பாட்டு நூல். வறுமையை மட்டுமே சொல்லக்கூடிய.
சிறுபாணாற்றுப்படை.
ஆ, ஆ, okay okay.
சிறுபாணாற்று.
பண்டைய தமிழர்களின் பழக்க வழக்கங்களை பற்றி கூறும் நூல்? அதுவும் ஒரு ஆற்றுப்படை நூல் தான். பண்டைய தமிழ்.
பொருநர்.
ஆ, correct madam. களவழி 40 என்ற நூலை அடிப்படையாக கொண்டு.
என்ன நூலுங்க? பண்டைய தமிழர்களுடைய பழக்க வழக்கம் ஒரு நூல்.
ஆ, புறநானூற்று மேடம்.
ஒரு நூல்.
களவழி 40 என்ற நூலினுடைய அடிப்படையாக கொண்டு எழுந்த நாடக நூல். களவழி 40 சொல்றாங்க இல்லையா?
மான விஜயம்.
மான விஜயம்.
மான விஜயம்.
மான.
Okay madam. சிறு குழந்தைகளுக்கு ஐம்படை தாலி அணிதல் பற்றி குறிப்பிடும் நூல்?
ஐங்குறுநூறு.
சிறுவர்.
ஐங்குறுநூறு.
ஓகேங்க மேடம். வினையே ஆடவர்க்கு உயிர் நாணுதல் மனையுற மகளிர்க்கு ஆடவர் உயிர் என்று கூறும் நூல்?
குறுந்தொகை.
குறுந்தொகை. குறுந்தொகை.
Correct ma'am. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என தொடங்கும் பாடல் எந்த நூல்ல இடம்பெறுது?
புறநானூறு.
யார் ஆசிரியர்?
கணியன் பூங்குன்றனார்.
ஆசிரியர் ஆசிரியர்.
கணியன்.
வீரர். Okay madam, okay madam. வீரர் உலகம் யாருடையது?
கி.வா. ஜெகநாதன்.
ஜெகன்.
Okay madam. வாழ்தல் வேண்டி பொய் கூறேன் மெய் கூறவல் என்று பாடியவர் யார்? வாழ்தல் வேண்டி.
மருதநாகனார்.
சரிங்க மேடம். மோசிகீரனாருக்கு கவரி வீசியவர் யாரு?
பெருஞ்சித்திரனார்.
பெருஞ்சேரல் இரும்பொறை.
சேரலாதன் கொடுத்துருக்காங்க.
சேரல் இரும்பொறை.
சேரலாதன். பெருஞ்சித்திரனாருக்கு தலை கொடுக்க முன் வந்தவன் யாரு?
குமணவல்லன்.
குமணவல்லன். ஓகே. பாரத போரில் இரு படையினருக்கும் உணவு கொடுத்தவர் யாரு?
உதியன் சேரலாதன்.
உதயன் சேரலாதன்.
ஓகே. குடவோலை தேர்தல் முறை பற்றி குறிப்பிடும் எட்டு தொகை நூல் எந்த நூல்? குடவோலை தேர்வு முறை.
அகநானூறு.
நன்றே செய்தல் வேண்டும் நன்றும் இன்றே செய்தல் வேண்டும் என பாடியவர்? நன்றே செய்தல் வேண்டும் நன்றும் இன்றே செய்தல் வேண்டும் என பாடியவர்?
ஔவையாருங்களா?
கபிலர் அகவல். கபிலர் அகவல்.
கபிலர் அகவல். Correct madam. நெய்தல் திணை பாடுவதில் வல்லவர் யாரு? சிறந்தவர்.
அம்முவனார்.
Okay madam. பாரியின் மகளிரான அங்கவை சங்கவை பாடிய பாடல்கள் எந்த திணையில இருக்கு? எதுல இருக்குன்னு கேக்குறாங்க. பாரியின் மகளிரான அங்கவை சங்கவை பாடிய பாடல், அவங்க பாடின பாடலை என்னன்னு சொல்றாங்க?
கையறு நிலை பாடல்.
கையறு நிலை பாடல்.
அற்றை திங்கள். பாரியின் மலை என்ன மலை?
பரம்பு மலை.
பரம்பு மலை.
எத்தனை ஊர்களை சுத்தி அந்த பரம்பு மலையை சுத்தி எத்தனை ஊர்கள் அடங்கியிருக்கு அதுல சொல்றாங்க?
300 ஊர்கள்.
Okay madam. கபிலருடைய நெருங்கிய நண்பர் யாரு?
மேம் எத்தனை ஊருங்க மேம்?
300 மேம், 300 ஊர்.
Okay okay.
கபிலரின் நெருங்கிய நண்பர் யாருன்னு கேக்குறாங்க.
பரணருங்களா?
பரணர்.
பரண.
பாரி பாரி. சங்கம் பற்றி செய்திகளை கூறும் நூல்? சங்கம் சங்கம் இருக்குது சொல்லி அது எந்த நூல்?
இறையனார் களவியல் உரை.
சங்கம் பற்றி.
இறையனார்
இறையனார் அகப்பொருள்.
இறையனார் அகப்பொருள்.
Okay okay madam. முதல் சங்கம் இருந்த இடம் எந்த இடம்?
தென்மதுரை. தென்மதுரை.
தென்மதுரை. கபாடபுரம் இரண்டாவது சங்கம் வரும் மேடம். இப்போதும் உள்ள மதுரை மூன்றாம் சங்கம் வரும்.
உயிர் மதிர் கூடலிர் ஆய்ந்த ஒன் தீந்தமிழ் என்று பாடியவர் யார்?
திருவாசகம்.
மாணிக்கவாசகர்.
திருவாசகத்துல மாணிக்க வாசகர் பாடியிருக்கார். Okay madam. Valmiki Ramayanam கபாடபுரத்தை எந்த ஊரை வச்சு யாருடைய தலைநகரத்தை வச்சு குறிக்கிறாங்க? அப்படி வால்மீகி ராமாயண கபாடபுரத்தை அந்த தலைநகரம் யாருடைய தலைநகரம்?
பாண்டியர்கள்.
பாண்டியருடையதா, பல்லவருடையதா, நாயக்கருடையதா, அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? சேரன், சோழன், அந்த மாதிரி யாருடைய தலைநகரத்தை குறிக்கும்?
பாண்டியருடையதுங்களா? பாண்டி.
ஆமா ஆமா ஆமா. திரமிள சங்கம் தோற்றுவித்தவர் யாரு?
பாண்டி வச்சிரநந்தி.
வஜ்ரநந்தி. திரமிள சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட இடம் எந்த இடம்?
தற்போது உள்ள மதுரைங்களா?
மதுரை. ஆமாங்க சார். அது எந்த ஆண்டுல தோற்றுவிக்கப்பட்டது?
கிபி 470.
எத்தனாவது?
470.
கிபி 5ஆம் நூற்றாண்டு மேம். இடைச்சங்கத்தை தோற்றுவித்தவர்? வெண்டேர் செழியன். கடைச்சங்கத்தை தோற்றுவித்தவர்?
காய்ச்சின வழுதி.
பாண்டிய நெடுஞ்செழியன்.
முடத்திருமாறன்.
அம்மா, காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை சொல்லுவாங்கள்ல, மூன்றாம் சங்கம்.
அணுவை துளைத்தேனும் ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் சொன்னாங்களா, அவங்க யாரு?
ஔவையார்.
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 ஔவையார், correct madam. ஆளும் வேலும் பல்லு குருதி நாலும் இரண்டும் சொல்லு குருதி எந்த நூல்ல இடம்பெறுகிறது?
நாலடியார். நாலடியார்.
இரண்டு நூல்ல இடம்பெறுகிறது. நாலடியார் வந்து எந்த?
திருக்குறள்.
நாலடியார், திருக்குறள்.
திருக்குறள்.
திருக்குறள்ல.
Okay madam. திருக்குறளின் பெருமை உணர்த்தும் நூல்?
திருவள்ளுவர் மாலை.
திருவள்ளுவ மாலை.
திருவள்ளுவ மாலை.
சான்றோர்கள் பலர் பாடியதாக தொகுக்கப்பட்ட நூல்?
நாலடியார்.
நாலடியார்.
திருவள்ளுவ மாலை. சமய கணக்கர் மதிவழி கூறாது உலகில் கூறிய பொருள் இது எந்த பொருள் அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். எந்த பொருளை வச்சு சொல்றாரு? சமய கணக்கர் மதிவழி கூறாது உலகியல் கூறி பொருள் இது என்று வள்ளுவன் கூறியது எது?
திருக்குறள் கல்லாதார் சொல்லுவாங்க.
ஆமாங்க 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 மேடம். வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே சொன்னது யார் சொன்னது?
பாரதிதாசன். பாரதிதாசன்.
Okay madam. அதிக மொழியில மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட ஒரே இலக்கியம் எந்த இலக்கியம்?
நீதி நூல்ல வைக்கப்பட்ட முதல் நூல் தான் Thirukkural.
Thirukkural தானே ma'am?
Correct correct ma'am, Thirukkural தான். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்?
G Pope.
லத்தீன்ல மொழிபெயர்த்தவங்க?
Veeramamunivar.
Veeramamunivar.
Correct madam. பொருட்பால்ல வந்து
எத்தனை மொழியில மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது?
புரியல மேடம்.
வரை திருக்குறள்
107 மொழிகள், 107க்கு மேல.
கொடுத்திருக்காங்க. 107 தாங்க.
பொருட்பால்ல 70 அதிகாரம் இருக்கு. பொருட்பால வந்து 70 அதிகாரம் இருக்கு. 700 குறட்பாக்கள் இருக்கு. அதுல வந்து மூணு உட்பிரிவுகள் பிரிப்பாங்க. என்னென்ன பிரிவு?
அரசியல், அங்கவியல், ஒழிபியல்.
பொருட்பால்ல Correct madam. அதுல அங்கவியலுக்கு எத்தனை குறள் இருக்கு? அங்கவியலுக்கு எத்தனை குறள், எத்தனை இருக்குன்னு கேக்குறேன்.
அரசியல்,
எத்தனை அதிகாரம், எத்தனை? 32. மொத்தம் 70 அதிகாரம் இருக்கு. அதை வந்து அங்க அரசியலுக்கு 25, அங்கவியலுக்கு 32, ஒழிபியல் 13. வாயுறை வாழ்த்து என்று போற்றப்படும் நூல் என்ன நூல்?
திருக்குறள்.
திருக்குறள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் மேடம்.